Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே பாடி நைந்து நைந்து உருகி நெக்கு நெக்கு ஆட வேண்டும் நான் போற்றி அம்பலத்து ஆடும் நின் கழல் போது நாயினேன் கூட வேண்டும் நான் போற்றி இப்புழுக்கூடு நீக்கு என்னை போற்றி பொய்யெல்லாம் வீட வேண்டும் நான் போற்றி வீடு தந்து அருளு போற்றி நின் மெய்யர் மெய்யனே. எனது போற்றுதலுக்கு உரியவனே, உனது பெருமையையே நான் என்றும் பாடியவாறு இருந்திட வேண்டும். உனது பெருமையை பாடி பாடி உள்ளம் உன் பெருமையிலே நீங்காமல் தோய்ந்து தனது திண்மை தளர்வுற்று இளகி உணர்வு ஊற நெகிழ்ந்து நெகிழ்ந்து அந்நெகிழ்ச்சியினால் நிலைமறந்து ஆட வேண்டும். ஆடி ஆடி இதயமாம் அம்பலத்துள் எப்போதும் ஆடுகின்ற உனது மொட்டவிழ் மலர் போலும் திருவடியில் இந்த நானாகிய நாய் கரைந்து கூட வேண்டும். உன் திருவடியில் கூடி அலைபோல் தொடரும் பிறவிகளால் விளையும் இந்த புழு தங்கும் உடல் கூட்டை ஒழிய வேண்டும். மெய்யன்பர் நாடும் மெய்ப்பொருளே, உடல் ஒழிந்து மாயையாம் உலகியல் சிற்றின்பத்துள் சிக்கி மயங்கும் பொய்யும் நீங்கி பேரின்பப் பெருஞ்செல்வமாம் உன்னில் நிலை பெறும் விடுதலை பேற்றை யாம் உய்யுமாறு எமக்கு தந்தருள்க என்பது திருவாசகப் பாடலின் பொருளாக அமைகிறது. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியின் 51வது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். பிருங்கீச்சா நடனோத்கடக கரிமதக்ராஹி புரன் மாதவாஹ்லாதோ நாதயுதோ மகாசிதவபுகு பஞ்சேஷுனா சாதிருத்தக சத்பக்ஷக சுமனோ வனேஷு ச புனக சாக்ஷான் மதீயே மனோராஜீவே பிரமராதிபோ விகரதாம் ஸ்ரீசைலவாசி விபுகு. இப்பாடலில் வண்டுக்கும் சிவனுக்கும் ஸ்லேடை பாடப்பட்டுள்ளது. முதலில் வண்டுக்கான ஸ்லேடையை நாம் சிந்திப்போம். பிருங்கீச்சா நடனோத்கடக, பெண்வண்டின் விருப்பத்திற்கு இணங்க நடிப்பதில் ஆசை மிகுந்ததும், கரிமத கிராகி யானைகளின் மதஜலத்தை பருகுவதும், புரன் மாதவ ஆஹ்லாதக பிரகாசிக்கின்ற வசந்த ருத்துவை கண்டு மகிழ்ச்சியடைவதும், நாதயுத்தக ரீங்கார நாதத்துடன் கூடியதும், மகா அசித வபுகு மிகவும் கருத்த உடலை உடையதும், பஞ்சேஷுனா சாதிருத்தக மன்மதனால் ஆதரிக்கப்பட்டதும், சுமனோவனேஷு புஷ்பவனங்களில் சத்பக்ஷக நல்ல ஆசை கொண்டதும், ஸ்ரீ சைலவாசி அழகிய மலையில் வசிப்பதும், விபுகு எங்கும் செல்லும் சக்தி உடையதுமாகிய சக அந்த பிரமராதிபக சிறந்த ஆண்வண்டு புனக அடிக்கடி சாக்ஷாத் மதியே மனோராஜீவே விகரத்தாம் எனக்கு எதிரில் என்னுடைய மனதாகிற தாமரையில் விளையாடட்டும் என்று கூறப்படுகிறது. இப்பொழுது நாம் சிவனுக்கான ஸ்லேடையை இங்கு சிந்திப்போம். பிருங்கீச்சா நடனோத்கடக பிருங்கி ரிஷியின் விருப்பத்திற்கு இணங்க நடனம் செய்வதில் ஆசை கொண்டவரும், கரிமத கிராகி கஜாசுரனுடைய கொழுப்பை அடக்கியவரும், புரன் மாதவ ஆஹ்லாதக மோகினி வடிவில் விளங்கிய விஷ்ணுவைக் கண்டு மகிழ்ச்சி பொங்கியவரும், நாதயுத்தக பிரணவநாதத்துடன் கூடியவரும், மகா சிதவபுகு மிகவும் வெண்மையான திருவுருவை உடையவரும், பஞ்சேஷுனா சாதிருத்தக மன்மதனால் தன் பானத்திற்கு இலக்காக கொள்ளப்பட்டவரும், சுமனோவனேஷு தேவர்களை காப்பதில் சத்பக்ஷக நல்ல ஆசை உடையவரும், ஸ்ரீசைலவாசி ஸ்ரீசைலம் என பெயர் பெற்ற மலையில் கோவில் கொண்டவரும், விபுகு எங்கும் நிறைந்தவருமாகிய சக பிரமராதிபக அந்த பிரமராம்பிகையின் பதியான சிவன் புனக அடிக்கடி சாக்ஷாத் மதியே மனோராஜீவே விகரத்தாம் அடிக்கடி எனக்கு எதிரில் என்னுடைய மனதாகிற தாமரையில் லீலை புரியட்டும் என்பதாக உள்ளது. தொடர்வது பாடலின் தெளிவுரை. இப்பாடலில் இங்கு ஒரு வண்டு யானையின் மதநீரை பருகிவிட்டு தாமரை பூவை சுற்றி ரீங்காரம் செய்யும் காட்சியை கொண்டு சிவதத்துவம் அழகாய் விளக்கப்படுகிறது. பெண்வண்டின் விருப்பத்திற்கு இணங்க நடிப்பதில் மிகுந்த ஆசை கொண்டதும், யானைகளின் மதஜலத்தை பருகுவதும், பிரகாசிக்கின்ற வசந்த ருத்துவை கண்டு மகிழ்ச்சியடைவதும், ரீங்கார நாதத்துடன் கூடியதும், மிகவும் கருத்த உடலை உடையதும், மன்மதனால் ஆதரிக்கப்பட்டதும், புஷ்பவனங்களில் நல்ல ஆசை கொண்டதும், அழகிய மலையில் வசிப்பதும், எங்கும் செல்லும் சக்தி உடையதுமாகிய அந்த சிறந்த ஆண்வண்டு அடிக்கடி எனக்கு எதிரில் என்னுடைய மனதாகிற தாமரையில் விளையாடட்டும் என்பதாக உள்ளது.
அடுத்து சிவனை குறித்து கூறும் பொழுது பிருங்கி ரிஷியின் விருப்பத்திற்கு இணங்க நடனம் செய்வதில் ஆசை கொண்டவரும், கஜாசுரனுடைய கொழுப்பை அடக்கியவரும், மோகினி வடிவில் விளங்கிய விஷ்ணுவைக் கண்டு மகிழ்ச்சி பொங்கியவரும், பிரணவநாதத்துடன் கூடியவரும், மிகவும் வெண்மையான திருவுருவை உடையவரும், மன்மதனால் தன் பானத்திற்கு இலக்காக கொள்ளப்பட்டவரும், தேவர்களை காப்பதில் நல்ல ஆசை உடையவரும், ஸ்ரீசைலம் என்னும் பெயர் பெற்ற மலையில் கோவில் கொண்டவரும், எங்கும் நிறைந்தவருமாகிய அந்த பிரமராம்பிகையின் பதியான சிவன் அடிக்கடி எனக்கு எதிரில் என்னுடைய மனதாகிற தாமரையில் லீலை புரியட்டும் என்று இப்பாடலை சிவனை குறித்தும் வண்டை குறித்தும் ஸ்லேடையில் அழகாய் நயம்பட பாடியுள்ளார். அழகு மிகுந்த இப்பாடலை திருமதி பிரேமா நாராயணசுவாமி அவர்கள் பாட நாம் கேட்டு மகிழ்வோம்.
भृङ्गी च नटनोत्कट भृङ्गी च नटनोत्कट करिमदग्रही स्फुरन्माधवाह्लादो करिमदग्रही स्फुरन्माधवाह्लादो नादयुतो महा असितवपू नादयुतो महा असितवभू पञ्चेषुना सधृता पञ्चेषुना सधृता सत्पक्ष सुमनोवनेषु सपुनः सत्पक्ष सुमनोवनेषु सपुनः साक्षान्मदीये मनोरथिवे साक्षान्मदीये मनोरथिवे भ्रमराधिपो भ्रमराधिपो विगरता भ्रमराधिपो विगरता श्रीशैलवासी विभू श्रीशैलवासी विभू।
சிவானந்த லகரியை தொடர்ந்து 63 நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் கழறிற்றறிவார் நாயனார்.
கழறிற்றறிவார் என்ற சேரமன்னன் ஒரு சிறந்த சிவபக்தன். ஒரு நாள் அவர் உடல் முழுதும் வெண்மையாக உவர்மண் காய்ந்து எதிரே வந்த சலவை தொழிலாளியை கண்டார். பட்டத்து யானையினின்றும் இறங்கி அவரை வணங்கினார். திடுக்கிட்ட சலவை தொழிலாளி, அடியேன் வண்ணான் என்றான். கலங்காதீர், சிவவேடத்தை நினைவுபடுத்தினீர் என்று பணிவோடு கூறினார் கழறிற்றறிவார். தினந்தோறும் பூஜை முடிவில் கேட்கும் தில்லைக்கூத்தன் பாதச் சிலம்போசை ஒரு நாள் கேட்காததால் உடைவாளால் உயிரை மாய்த்து கொள்ள முயன்றார். இறைவன் அவரை தடுத்து சுந்தரர் பாடலை கேட்டதால் வர தாமதமாயிற்று என்றார். சுந்தரரை தோழனாக அடைந்து அவரோடு கைலை சென்று முக்தியடைந்தார் கழறிற்றறிவார் நாயனார். இவர் பாடிய ஞான உலா 11ஆம் திருமுறையில் உள்ளது. நாமும் எங்கும் எதிலும் சிவனையே கண்டு சிவத்தியானத்தில் மூழ்கி சிவானந்தத்தில் லயிப்போம். இந்நிகழ்வின் ஆரம்பத்தில் திருவாசக பாடலையும் பொருளையும் கேட்டு தொடர்ந்து சிவானந்த லகரியின் 51ஆம் பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து 63 நாயன்மார்கள் வரிசையில் கழறிற்றறிவார் நாயனார் குறித்த செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.